தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மாலை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் நம்ம முத முதல்ல தலைமை தற் தலைமை ஆச்சரியக்குறி தலைமை ஆச்சரியக்குறியை பார்த்தோம்.
ஆச்சரியக்குறி விஜய்
ரெண்டாவது கட்டமாக ரெண்டாவது ஆச்சரியக்குறிகளை பார்த்தோம். இன்னைக்கு மூணாவது பதிவு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பமவன மன்மத குஞ்சு.
நம்ம உண்மையான ஆச்சரியக்குறிகள் அறிகுறிகளை தான் நம்ம இன்னைக்கு ரியாக்ஷன் வித் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கெல்லாம் முன்னக்குட்டி நம்ம டிவிகே கட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு கட்சி முதலமைச்சர் அண்ணன் ஆயிடுவார்லாம் ஆன பிறகு எல்லாருக்கும் முக்கியமான பொறுப்புலாம் கொடுக்க போகிறாங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
அந்த கேபினெட் மினிஸ்டரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யார் யார் என்னென்ன பொறுப்புங்கிறத பார்த்துருவோமா?
என்னப்பா போம்மா.
கேட்டுக்கோங்க, யாரெல்லாம் பாருங்கள். லாஸ்ட் பனையூர் மருத்துவர் மற்றும் மக்கள் நல வாழ்த்துறை அமைச்சர் வாழ்த்துறை மினிஸ்டர் தமிழ் பாபு செய்தித்துறை
எலக்ட்ரிசிட்டி பார்த்திருக்குமே.
கரண் கணேசன் மின்சாரத்துறை இவருக்கு
என் வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
சண்முகம் துப்பாக்கியா டுமில் பாண்டி காவல்துறை
மரத்துல ஏறாத இறங்கு.
மினிஸ்டர் சரக்கு குமார் வனத்துறை சரக்கு மினிஸ்டர் டயர் போக்குவரத்துறை
சுடா சுண்டலு விஜய்
இளைஞர் நலத்துறை நம்மாளு மெண்ட ராசு லாட்ரி மங்கி நிதி மோசடித்துறை
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புசி நம்மாளு தமிழ் வளர்ச்சித்துறை
அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறது எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில எண்பதாயிரம் எண்பத்தி ஐயாயிரம் ஓட்டு கிடைச்சால
நம்மாளுங்க அவரு. இந்த இவர் யாரு? ஆச்சரியக்குறி.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
ம்
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
தற்கொலை தற்கொலைன்னுட்டு பார்த்துக்கிட்டீங்களா எப்படி இருக்கு? அண்ணன் முதலமைச்சராக வாராரு, இவங்கெல்லாம் அமைச்சராக போறாங்க. அண்ணன் வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டாங்க. அண்ணன் பாண்டிச்சேரிக்கு போன உடனே அங்கே உள்ள மக்களுடைய அமோக வரவேற்பு என்னன்னு பார்க்குறீங்களா?
கூவுடா.
பாருங்க, அண்ணா வந்து புதுச்சேரியில் ஆட்சி அமைக்க போகிறாரு. அந்த விவரம் கூட தெரியாமல் புதுச்சேரி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
என்னடா ஏ
நல்ல வேளை பாண்டிச்சேரி மக்கள் அண்ணனுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. புதுச்சேரி தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாண்டிச்சேரி அண்ணனுக்கு பெரிய ஆதரவு இருக்குங்க, மறந்துடாங்க. இவங்களாம் எதுக்கு திரும்ப நம்ம ஆச்சரியக்குறின்னு சொல்கிறோம்? இதனால தான். கேளுங்க.
மணக்குள விநாயகர் காலேஜில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிச்சுட்டு இருக்கேன்.
படிப்பாளி.
இல்லை இல்லை, எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் தான், அதனால் வந்தேன். லீவாக இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவாக இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவாக இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
எப்படி ஸ்டடி ஹாலிடே தான் வந்திருக்காரு, லீவாக தான் வந்திருக்க மாட்டார். இதுதான் நம்மளுடைய ஆச்சரியக்குறி.
கண்டிப்பா அவரை பார்த்த பிறகு எங்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சி எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப அதாவது பல போராட்டங்களுக்கு மீறி வந்திருக்கோம் சார். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம்.
என்ன போராட்டம்னு தெரில.
யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறியே அப்படிங்க பார்த்தே ஆகணும். நானு இது பல நாள் கனவு சார். ஸ்கூல் படிக்க பத்துல இருந்து வெறியா இருக்கும் அவர் மேல, பார்த்தே ஆகணும்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
எவ்வளவு வெறி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து சின்ன வயசுலேருந்து ஸ்கூலு படிக்கிற வந்து வெறியாக இருந்திருக்கிறாங்க. அப்போனா விஜய் வந்து அங்கிளா? இவங்க ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு எப்படியும் விஜயா வயசு கூட தானே, நம்ம வயசு தானே அப்படிங்கிறப்ப அங்கிள் தான். அங்கிள் சார் நீங்கள் வந்து நடிக்கும் போதும் ஸ்கூல்லேருந்து பார்க்குறாங்களாம்மா. அங்கிள் விஜய் அவ்வளோ வயசு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏமாற்றிட்டு இருக்கார், டேடி கீடி அடித்து ஏமாற்றிட்டு இருக்கார் அங்கிள். என்ன அங்கிள் லாஜிக்கே இல்லாமல்
தற்குறி தற்குறி.
குடும்பமே போனாலும் பரவாயில்ல, ஆ விஜய் பார்க்கணும். எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் பார்த்துக்கிட்டீங்களா? உங்களை பார்க்கும்போது ஒரு பெருமை இருக்கு பாருங்க. பாரதி கண்ட புதுமை பெண் இவங்க தாங்க அது.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
எப்படிப்பட்ட புதுமை பெண்ணாக இருக்காங்க பார்த்துக்கிட்டீங்களா? கேட்டிங்களா?
கவனித்தீரா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா? இல்லை மன்னா. நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
படம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கண்டிப்பாக எங்கள் அண்ணன் இளைய தளபதி விஜய் சிஎம் ஆகுறாருங்க. அதை எந்த கொம்பும் தடுக்கவே முடியாதுங்க. என்னங்க பெரிய பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று கிடக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஆகுறாருங்க எங்கள் அண்ணன். என்ன கொஞ்சம் டைம் ட்ராவல் மட்டும் பண்ணணும், எல்லாருமே டைம் ட்ராவல் பண்ணி அங்கே போகணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருப்பாங்களே, அப்போ நீங்கள் எப்படி இப்படி எப்படி நிக் இப்படி நிற்கணும். அங்கே போயிட்டு அணிலா உழைக்கணுமே, அங்கே போய் ஓடா தேயணுமே, மரத்துக்கு மரத்துக்கு அணிலா உழைச்சி நீங்கள் வெற்றிக்கு பாடுபடுவீங்களே. எப்படி நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சிஎம் சே ஆகிறாங்க. டைம் ட்ராவல் பண்ணுறோங்க, நம்ம எல்லாருமே டைம் ட்ராவல் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் அண்ணனை தூக்கி உட்கார வைக்கிறோம், இப்படி நிற்கிறத பார்க்குறோம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அண்ணன் கூட சொல்லிட்டு குப்புன்னு வேத்துரும். அந்த அம்மாவை உயிரோடு இருக்குது, இந்த அம்மா போகிற சொல்லிட்டு போகுது. ரெண்டாயிரத்தி பதினாறா ஆஹா போதுண்டா சாமி, கட்சியை வேணாலும் அதிலே களைச்சிட்டு ஓடிடுவார்.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்சி ஆரம்பிச்சார்ல, அப்போ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விஜயங்கிற ஒருத்தர் நடிச்சுக்கிட்டு இருந்தார், நடிகராக இருந்தாருன்னு சொல்லி அந்த அம்மா கொட்டி வச்சு உட்கார வச்சிருக்கும்.
உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்க, அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது, இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ண, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
தளபதிக்காக உயிரோட ரெடியாக இருக்கிறாங்க பாருங்க. அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பாருங்க, உயிர் போனால் மயிருங்க. எங்க அந்த வார்த்தை சொல்லாதீங்க, எங்கள் அண்ணனுக்கு பிடிக்காதுங்க. நீங்கள் முதல்ல டிவிக்கு தொண்டர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டிவிக்கு தொண்டர்கள் அண்ணன் முன்னாடி இந்த மயிறு முடியெல்லாம் பேசக்கூடாது. அண்ணன் கோவப்பட்டு புசுக்குன்னு இழுத்துட்டாருன்னா கையோட வந்துட போதுங்க. ஏங்க இது அண்ணனுக்குள்ள கூட மூளையை சொல்கிறேன், அறிவான மூளையை சொல்கிறேன். இப்படி புசுக்கும் பேசாதீங்க. நம்ம எல்லாம் தற்கு தற்குன்னு பேச மேடையில் போயிட்டு நம்ம எல்லாரும் கண்டனை கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ நீங்கள் வர முடி முடி பேசணும்னு அண்ணன் கோவப்பட்டு புசுக்குன்னு பிடிச்சி இழுத்துட்டாரு, கையோட வந்துருச்சுன்னா மூளை. ஆனால் கொஞ்சம் பார்த்து கவனித்து பேசுங்க. மயிறு கீரெலாம் பேசாதீங்க அண்ணன் முன்னாடி. அந்த அண்ணனுக்கு பிடிக்காது, அதை ட்ரிகர் ஆயிடுவார். இப்போ வீடியோ தூக்கி வீடியோ பேசும்போது அடுத்த முறை ஷூட்டிங் வரும்போது எதாவது பேசி கழட்டி காமிச்சிட்டு போகிறாரு. அந்த அவமானம் தேவைப்படாதீங்க. அண்ணன் பாவுங்க, உங்ககிட்ட வந்து தற்குறியா பேர் எடுத்து தற்குறியை ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு கட்சி உருவாக்கிட்டு இருக்காரு எங்கள் அண்ணன். எங்க நான் சொல்லலை, அண்ணன் தானே சொன்னார் தற்குறியெல்லாம் சேர்ந்து தான்.
தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான்.
போடா ஆளே மயிறு.
அந்த தற்குறிகளை தான் பெருமையாக பேசுகிறார் எங்கள் அண்ணன். அதனால் இந்த வார்த்தைகளை தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அண்ணன் முன்னாடி இந்த முடி இந்த மயிறு அப்படிலாம் பேசாதீங்க, தவிர்த்து விடுங்கள்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நம்ம தளபதி தான்.
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே.
அது அப்படிதான், நம்ம நம்மளோட இதுல தளபதி தான். அவன் கிடக்குறான், அவன் பைத்தியக்காரன்.
என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நாங்களா நம்ம டென்த்து.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
டென்த்து தான் படிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அரசியல் கருத்து எப்படி பதிவு பண்ண நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு எல்லாமே தெரியும்.
இவர் அயல்நாட்டு
ஸ்கூலுக்கு ஏன் போகல இன்னைக்கு?
ஸ்கூலா? தளபதி பார்க்க வந்துட்டேன்.
தளபதி பார்க்க வந்தேன். சரி சரி. எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு டென்த்துனா?
பதினஞ்சு. நேற்று நேற்று தான் பிறந்த நாள்.
நேற்று தான் பிறந்தா. பதினஞ்சு வயசுல யாருக்கு ஓட்டு போட முடியும் உங்களால?
தளபதி தானே.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
ஒரு பழைய திட்டம் எதிர்த்து வச்சாங்க, இதை வந்து பதினெட்டு வயசு ஓட்டு போடுறேன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் ஆட்சியை பிடிச்சிருவாரு அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கே கண்டுபிடிச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா பதினெட்டு வயசுக்கு பிறகு தான் ஓட்டு போடுறங்கிறத ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஏமாத்திருங்க பாருங்க. அண்ணன் ஆட்சி வருவார் அவங்களுக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. இப்போ மட்டும் சொல்லட்டுங்க, பத்து வயசு இல்லைங்க நாலு வயசு குழந்தை ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுங்க, கான்ஃபிடென்ட்டே எங்கள் அண்ணன் தாங்க ஜெயிப்பார். நாலு வயசுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் ஓட்டு போடக்கூடிய குட்டி
குஞ்சு
பசங்க, வேறு எதுவும் சொல்லாங்க, குஞ்சு குஞ்சு சொல்லாங்க, குட்டி பசங்க ஓட்டு போட உரிமை மட்டும் இருந்துச்சுன்னா கான்ஃபிடென்ட் நம்பிக்கையாக இருக்கு, நல்லது நடக்கும், எங்கள் அண்ணன் தாங்க ஜெயிப்பார். தெரியுங்களா?
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு சைட்ல.
சதி நடந்துருச்சு, தேர்தல் ஆணையத்துடைய பெரிய சதி. ஆனால் இதில் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இது எதுவுமே தெரியாமல் இவரை நினச்சி, அதாவது இவர் இவர் சிஎம் ஆகுருவார் நினச்சி ஒரு அம்மா முடியே இழந்துட்டாங்க. பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அம்மாட்ட சொல்லி புரிய வைக்கணும், ஏக்கா பதினெட்டு வயசு உள்ளே இருக்கிறவங்க தான் விஜய் விஜய் கத்தி நடப்பாங்க. பதினெட்டு வயசு ஆகும்போது ஓட்டு போடும்போது அந்த பையன் கொஞ்சம் அறிவு வளர்ந்துடும். எப்படி அறிவு வளர்ந்துடும்? அவங்க தாவிக்காக ஓட்டு போட மாட்டாங்க. அம்பாய்க்கிட்டேக்கா உன் முடி அம்பாய்க்கிட்டே இவங்களை நம்பி யோசிச்சு பாரு. நீங்கள் மொட்டை போடும்போது இந்த பையன் பேச நீங்கள் பார்த்து நீங்களே மொட்டை போட்டிருப்பீங்க. ஏன்னா நம்ம தொண்டை முழுக்க இந்த வயசுக்காக தான் இருப்பான் போல இருக்கு. ஸ்கூலுக்கு போகிறவன், பால்வாடிக்கு போகிறவன், காலேஜை கட்டடிச்சுட்டு வந்தவன், பதினேழு வயசுக்குள்ளே உள்ள வந்து நிற்கிறான். இவன் நம்பி நம்ம மொட்டையை போட்டவன் சரியாக போச்சு, முடியும் போச்சு. என்னத்த சொல்ல இவங்களை வச்சுக்கிட்டு. இதனால தாங்க இவங்க ஆச்சரியக்குறியாகவே இருக்கிறாங்க.
நைட்டு ஃபுல்லா தூங்கல நாங்க. அவரை பார்க்கணும்னு ரொம்ப வெறியா இருக்கும். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். லீவ் போட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல. எங்களுக்கு வேலை முக்கியமே கிடையாது.
அப்பா பார்க்கணும் வந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆ கடனை உடனே வாங்கி வீடை கீடை விற்று காடு கண்ணியெல்லாம் விற்று கருவக்காட்டில் வேலை பார்த்து கஷ்டப்பட்டேன் நான். வேலை முக்கியம் இல்லையா?
பேஸ் பேஸ் ஒத்தரசா.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நம்ம அண்ணன் வெளியே வந்தால் ஒன்று காவு விழணும், நல்லா கேட்டுக்கோங்க, காவு விழணும். அப்படி இல்லைன்னா காவு வாங்கிறதுக்கான அறிகுறியாவது கொடுக்கணும். அப்போ தான் அண்ணன் வெளியே வந்திருக்காருன்னு தெரியும். அப்படி அண்ணன் வெளியே வந்ததுக்கான அடையாளமாக ஒன்று சம்பவம் நடந்திருக்கு பாருங்கள். இது என்ன கொடுக்குன்னா மரணத்தை கேட்க அறிகுறியை கொடுக்க. வெளியே வந்துட்டார்ல எங்கள் அண்ணன், எம கயிறோட வந்துட்டார்ல, எம கயிறோட. அப்போ வந்து மரணத்தை கேட்டிருக்கு, ஏதோ ஒன்று தப்பிச்சிட்டாங்க, நல்ல வேலை. அது காரணம் தெரியுங்களா? அந்த ஐபிஎஸ் அம்மா நம்ம புஷி அணுக்களை வெளியே அனுப்புனார் தெரியுமா? ஓடிரு, அதெல்லாம் அங்கே பார்த்துக்கணும். நாற்பது பேரை நீங்கள் சம்பவம் பண்ணிவிட்டு இங்கே வந்து நிற்கிற, நீ வந்து உள்ளே வாங்குறான்னு சொல்லி இப்போ இடத்துல அடித்து மைக்கை வாங்கிட்டு கிழிச்சு விட்டுச்சு இங்கிலீஷில் அந்த அம்மா. அதனால தான் இதெல்லாம் தப்பிச்சிருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்களா, இவங்க அங்கேயும் போய் மறுக்கையாக பண்ணியிருப்பாங்க. ஏன் அண்ணன் அண்ணன் வந்து அப்படி ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. அண்ணன் எடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அடிக்கு ஒரு மரணம் நடந்திருக்கிற. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அண்ணன் கால் தடை எங்கேயுமே பூமியில் படலை, வண்டியில் நடக்கும் போதே ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குவாங்க. ரத்த பலி கேட்டுட்டு இருக்காரு.
கொடினா ஒரு குழந்தைக்கு கூட யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு அந்த ரெண்டு யானை கொடியோட தமிழர் கொடி பறக்குது, விஜய் கொடி பறக்குதுன்னு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்படின்னா ஒரு குழந்தை மனசுல இருக்கிற ஒரு குழந்தைக்கு கூட அது அவங்க மனசுல போய் பதிஞ்சிருக்கு. அந்த அளவு இன்னைக்கு இந்த கட்சி ஒரு தேசிய கட்சியா உருவாகி இருக்கிறதுனால.
ஆமாம், ஒரு குழந்தை பத் பத்து மாதம் குழந்தை, ரெண்டு மாதம் குழந்தை, ஒரு வயசு குழந்தை, அப்புறம் நாலு வயசு குழந்தை, பதினேழு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்க, சின்னஞ்சிறு பிள்ளைங்க, இவங்களுக்கு மனசுக்குள்ளெல்லாம் வந்து டிவிகே கட்சி கொடி வந்து உள்ளே போனதுனால அண்ணன் கட்சி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தேசிய கட்சியாக மாறிடுச்சு. தேசிய கட்சி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? தேசம் முழுக்க நிற்கணும், அப்புறம் அதாவது இந்த த தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகாவில், அப்புறம் இந்த பாஜக நிற்கலாம், காங்கிரஸ்க்கு நிற்கலாம், இதுதான் தேசிய கட்சி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. குழந்தை மனசுக்குள்ளே போனாலே அவங்க தேசிய கட்சியாக மாறிடுவாங்க. அப்படி தவெக கட்சி உருவாக்குற உடனே அது மாநில கட்சியை உருவாச்சு. என்னைக்கு இந்த ரெட்டை இலை சேர்ந்து ரெட்டை யானை கொடிப்பாட்டை போட்டாங்களோ மனசுக்குள்ளே முழுக்கவே பதிஞ்சிருச்சு. அப்போ கட்சி என்ன ஆயிடுச்சுன்னா தேசிய கட்சியாக மாறி உருமாறி வந்திருக்கு. தேசிய கட்சியாக மாறுவது எப்படிங்கிறத எளிமையாக அண்ணன் வந்து இந்த ஆச்சரியக்குறி கொடுத்துருக்காரு. இந்த இருக்கிறதுலையே நம்ம பண்ணின இந்த வீடியோவில் எந்த ஆச்சரியக்குறி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
விஜய் அவர்களை பாத்தீங்களா?
ஆ பார்த்தோம், செமையா இருந்துச்சு.
ஏன்?
சொல்லு.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா?
பாக்குறேன். இதான் எங்க அண்ணன்.
எப்படி இருந்தாரு?
ஆ, அழகா இருந்தாரு. கியூட்டா.
அப்படியா? ஓகே. அவர் பேசுன அது வரப்ப எப்படி இருந்துச்சு அவரோட என்ட்ரி?
ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மிரண்டுச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மிரண்டுச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மிரண்டுச்சு.
அடுத்து ஒரு வீடியோ இருக்குது. அது யாருக்குன்னா நம்ம நாஞ்சில மாமாவுக்கும் நம்ம லயலா சாரி நம்ம ஓலா மணிக்கு தான் அடுத்து ஒரு வீடியோ இருக்குது.
தாய் ஒளி
அடுத்த பயில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.